மீனோட நிலவரத்தை மீன் கடைக்குள்ளே போகும்போதே என்ட்ரன்ஸ்லேருந்தே நம்ம கணிச்சிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. மக்களோட மனசில் ஒரு சிரிப்பும் சந்தோஷமும் இருக்கும். அதே இது இப்போ மீன் விலை கூடுதலாக இருந்தால், அக்கா மீன் கிடக்கா அப்படின்னு கேட்டால், கிடக்கு கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாவ. இதே இது நல்லா மலிவாக கிடந்துன்னா, ஆமாம் நல்ல மலிவாக கிடக்கு, ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு நாங்களும் நல்லா வாங்கியாச்சு, அவங்கள்ட்ட வாங்க இவங்கள்ட்ட வாங்கன்னு நம்மள்ட்ட ஐடியா சொல்லிட்டு போவேன். மீன் பயங்கர விலையா இருக்கு மக்களே, கடுமையான விலை. துண்டு மீன்லாம் வெட்ட முடியவங்க எள்ளு போல அல்வா துண்டு போல வச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. அவிய கிட்ட போய் அண்ணன் இந்த துண்டு எவ்வளோன்னு கேட்டால் நமக்கும் சேர்த்து 500 1000 சொல்லுவாங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சுற்றி சுற்றி பார்த்தேன். அந்த சிக்கனை வாங்கிட்டு வந்துட்டேன் மக்களே. மீன்பிடி தடைக்காலம் முடியாத வரைக்கும் துண்டு மீன் சாப்பிட்றத மறந்துட வேண்டியதான். ஏன்னா கடுமையான விலை. சின்ன சின்ன மீன்லாம் கிடக்குது, அந்த அல்ற சில்லற தேலி மீன் இதெல்லாம் கண்ணு கொண்டு பிடிக்காது. சாலை நெத்தலி சாப்பிடுவேன். சாலை நெத்தலியும் கடுமையான விலை தான். 50 ரூபாக்குள்ளே 100 ரூபா, 100 ரூபாக்குள்ளே 200 ரூபான்னு பயங்கர விலையாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் காய்கறியும் எடுத்துகிட்டு வந்தேன். இனி இந்த ஒரு மாதம் கேப்பில் வந்து காய்கறியும் கொஞ்சம் சமைச்சு பழகலாம்ல. சமைச்சாலும் எங்கே ஃபஸ்ட்டு பிள்ளைகள் சொல்லுது, நீ மொதல் சாப்பிட்டு காமி, அடுத்த நாங்கள் சாப்பிடுவோன்னு.